Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பாவக்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பில் நான் சொல்கிறேன். கொஞ்சம் கூட கசப்பு தெரியாதுங்க. இதுக்கு வந்து அந்த சீனி வெல்லம் வந்து ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், கசப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாவக்காய் வந்து எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம், மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி, கருவேப்பிலை, பெருங்காயம். மிளகாய் பொடி வந்து நான் வீட்டில் அரைச்சதுங்க, அதனால நான் எல்லா மசாலாவும் போட்டிருக்கேன் இதில். நீங்கள் வந்து கடையில் வாங்குறீங்க வர மிளகா பொடி மட்டும் வாங்குறேன்னா மல்லித்தூள், ஜீராத்தூள், பெப்பரெல்லாம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாவக்காய் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கணும். நீள நீளமாக இருக்கலாமா அப்படின்னா அந்த மாதிரி அறுத்தா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், அதனால எண்ணெயில் வந்து வதங்காது. இந்த மாதிரி ரொம்ப லேசாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்தோம்னா நல்லா எண்ணெயில் போட்டு வதக்குறப்ப நல்லா அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிடுங்க. அடுத்தது தாளிக்கிறது. கடுகு வழக்கமாக வந்து தாளிக்கிற மாதிரி தான். கடுகு, கடலைப்பருப்பு நான் போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் நீங்கள் உளுத்தம்பருப்பு போடுறீங்க அப்படின்னாலும் ஓகே, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஒரு ஆஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஆஃப் பாயில் இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சில பேர் எண்ணெயிலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்ப்பாங்க. அப்போ வந்து சேர்க்குறப்ப என்னென்னா அந்த பேனில் அடியிலெல்லாம் ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதனால தான் வந்து எண் வெங்காயம் வந்து ஆஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா வெங்காயம் வதங்குறப்ப அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பேனில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து அந்த பச்சை ஸ்மெல்லு வந்து இருக்கக்கூடாது. நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் பாவக்காய் வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம எடுத்து போட்டு கொஞ்சம் பெரிய பாவக்காயாக இருக்குது, அதனால பெரிய பெரிய ரவுண்டாக கட் ஆயிடுச்சு. அப்படி வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. எண்ணெய் வந்து வெங்காயம் வேகிற அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருந்தோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடலாம். பாருங்க, எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்குற அப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடலாங்க. இங்க பாருங்க, எல்லாமே நல்லா அப்ளை ஆயிடுச்சு, எண்ணெய் வந்து அப்ளை ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக இந்த பாவக்காவுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி லை உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அதிகமாக வேண்டாம், அப்புறமா புளி ஊற்றுறப்ப டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக பாவக்காய் மட்டும் வதங்குறப்பல உப்பு போட்டுட்டு இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
நல்லா உப்பு போட்டு நம்ம வதக்கிறப்ப நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்மெல்லாக வரும், நல்லா வரும் அந்த கசப்பு ஸ்மெல் போகிற மாதிரி. அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த பாகற்காயெல்லாம் கொஞ்சம் முழுகணும், முழுகிற அளவுக்கு. பாருங்க, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, முழுகிற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக கொதி வந்த உடனே மஞ்சள் தூள் மிளகாய் பொடி நம்ம எடுத்து போட்டிருந்தேன், அது வந்து நான் போடுறேன். மிளகா பொடி வந்து நான் வீட்டில் அரைச்சதுங்க. நீங்கள் வந்து ஜீராத்தூள், பெப்பர், மல்லிப்பொடி கொஞ்சம் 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 சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா கிரேவியாக நல்லா துவையல் வரும், நல்லா வரும். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த புளி தண்ணிலேயே நல்லாவே கொதிச்சு வரணுங்க. இந்த தண்ணி வந்து சுண்டி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் கொஞ்சம் சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட கசப்பு தெரியலங்க. இது வந்து சீனி வெல்லம் வந்து எதுவுமே ஆட் பண்ணல, கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து வயிற்று புண்ணுக்கு கிருமிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு பாவக்காய் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. என்னோட டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.